அப்போ பிஸ்னஸ் நல்லா இருந்தால் என்ன ஆகும்? பண வரவுகள் வரும். பண வரவு வந்தால் என்ன பண்ண போகிறீங்க? கடனை கண்டிப்பாக தீர்ப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கழுத்தை நெரிக்கக்கூடிய கடனில் சில பேர்லாம் இருக்கீங்க. கடன் கொடுக்கலாம் அவ்வளோதான் சார், ஐயோ கடன் வாங்கிட்டு நான் படுற பாடு இருக்கு பாருங்கள், என்ன பேச்சு, என்ன அவமானம், நாளைக்கு தரேன்னா நம்மளால் கொடுக்க முடியல, அப்போ பேசத்தானே செய்வாங்க, அதையும் ஒத்துக்கவும் செய்வீங்க நீங்கள். அப்போ எப்படி இருக்கும் வாழ்க்கை? ஒரு போராட்டமாக இருக்குது. அப்போ பிஸ்னஸை டெவலப் பண்ணாதான் உங்கள் லைஃபே இருக்குது அப்படின்னா இந்த மாதம் அதற்கான உழைப்புகள் நிறைய போடுங்க. கொஞ்சம் தடைகள் இருக்க தான் செய்யும், கொஞ்சம் தாமதங்கள் இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம் கிடைக்காது, 2-3 வாட்டி ட்ரை பண்ணணும். பண்ணீங்க அப்படின்னா பண வரவுகள் உண்டு, பிஸ்னஸில் க்ரோத் உண்டு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் காதல் செய்யக்கூடிய நபர்களுக்கு காதலில் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. காதல் திருமணமாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஃபேமிலியில் போய் சொல்லுங்கள், தப்பு ஒன்றும் கிடையாது, பயப்படாதீங்க. ஐயோ சொன்னால் அப்பா ஒத்துக்க மாட்டார், அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, ஏற்கனவே வேறு வரன் பார்த்துட்டு இருக்காங்க, அது மாதிரிலாம் பயப்படாதீங்க. தைரியமாக